பத்தி மட்டும் எதுவும் பேசாதீங்க சரா எதுக்குடா வந்திய டிவி கே டிவி கே டிவி கே டிவி நான் உனக்கு என்னடா கடுதல் பண்ணே டேய் டிவி வாடா விலவேர் கிளம்பி வந்திருக்கிய சரி பா அப்படி ஓரமா போய் வீங்க பாங்க சொல்லுங்க என்னடா நினைச்சிட்டு இருக்க மனசுல ஏன் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா பிச்சு புடுவோம் பிச்சு

புளி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடு பில்ட் அப் பண்றோம் பீலா வரணும் அது முக்கியம் இல்ல நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும் தம்பி விடுப்பா இதெல்லாம் அப்படி எல்லாம் விட்டுற முடியாது மேடம் அப்படி எல்லாம் விட்டுற முடியாது பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா போய் கிளைய ஏறி குச்சி கொண்டு கொடுப்போம் அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணில ஊருக்க ஊருக்க வராது அணில இந்த வெறு பேத்திர வேலை வேணாம் போடா நான் வேண்டாம் ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அதனால என்ன பண்றது என்னப்பா போப்பா அந்த மாதிரி யானை படுத்துட்டா ஏறி ஏறி அது மாதிரி என்ன ஒன்னு நடக்குது இதுக்கு மேல ஒரு வார்த்தை

சீக்கிரம் சமாதி கட்டப்போறோம் அர்த்தம் டே கோபால் என்னுடைய அன்பும் வணக்கமும் இன்னைக்கு முடிவு பண்றேன்டா இந்த கைப்புள்ளைய அந்த கட்டத்துறையான வண்டியை கைப்புள்ளை அருவலோட கிளம்பிட்டானு இன்னைக்கு எத்தனை தலை உருளை போறது தெரியலயே நல்ல நேரத்துல வந்த நீ அடி வாங்குறது என்னால பாக்க முடியலடா இப்போ உனக்கு எடுத்து போலவா ஓடிறலாம் நான் ஒருத்தன் அடிச்ச பாக்கல நீ அடிச்சால எப்படிடா அடிக்க வேண்டிய ஆளு அவன் யார் அடிச்சா என்னடா என்னே தாடா ஈஸியா அடிச்சு புடி ஏல இப்படி பண்றியா ஏ கிறுக்கு மெண்டல் பையுள்ள கெட்ட பையுள்ள மூஞ்சி மோரே மர் மூஞ்சி மோரே என்ன பைத்தியனா தன்ன பைத்தியன ஓடுன்னு சொல்ல இந்த அவமானம் உனக்கு தேவையா சல சத்தங்களுக்கும் அஞ்சுகிற திராவிட நரிகள் அல்ல நான் பாத்தீங்களா சார் அலோரான்னு அப்பால போனாலும் அஷ்டமுத்து சனி அக்கல்ல பூந்துக்கிறான் இந்த மேடையில பேசிட்டு இருக்கும்போது சீமான் ஏதோ சடனா கோ போட்டு கீழ இறங்கி வந்து ஒருத்தர் அடிச்சாரு அப்புறம் மேல ஏறி போய் மீண்டும் சொன்னாரு இந்த மாதிரி சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சரை திராவிட நரிகள் அல்ல நாங்கள் அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசினாரு சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சரை திராவிட நரிகள் அல்ல நீங்கன்னா வளசராக்கம் ஸ்டேஷனில் என்னோட கேஸுக்கு அவங்கள விசாரணைக்கு கூப்பிட்டாமிச்சாங்க இல்லையா அப்போ இதே மாதிரி வீரமாக போய் அதை என்னன்னு தனியாக ஃபேஸ் பண்ணி திருக்கணும் போயிடுச்சு அதை விட்டுட்டு ஆடியோ மெசேஜ் போட்டு தம்பிங்களா நாளைக்கு அண்ணனை விசாரணைக்கு கூப்பிட்ருக்காங்க எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்களே அது என்ன அதுக்கும் இந்த வீரவாசன்க்கும் செட் ஆக மாட்டேங்குது அட வெக்கம் கட்டுவீங்களா இதுக்கு ஒரு நாலு வட்ட மூத்தத்தை வாங்கி மடக்கு குடிக்க வேண்டியதானே சலசலப்புக்கு சத்தங்களுக்கு அஞ்சல திராவிட நரிகள் நீங்க இல்லனா தமிழ்நாடு காவல் துறை அவங்களை விசாரணைக்கு கூப்பிட்ட போது வீரமா போய் அதன என்ன ஃபேஸ் பண்ணிருக்கணும் இல்லையா பயந்து ஓடி போய் எதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டு நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கயாவது போய் ஊ நீங்க தான் போய் ஸ்டாலின் சார் வீட்ல போய் பம்பிக்கிட்டு என் அண்ணே தயாலு அம்மா என்னோட அம்மா அப்படின்னா சொல்லிட்டு உறவு கொண்டாடி இருக்கீங்களே தவிர அவங்க யாரோ உங்களுக்கு பயந்து அஞ்சு ஐயோ என் தம்பி அப்படின்னு யாரும் உறவு கொண்டாடிட்டு இல்லையே அதனால இந்த வீரவசனம் என்ன அப்படின்னு எனக்கு புரியவே இல்ல உட்டு மச்சா உனக்கு நேரமே சரியில்லடா நேரெல்லாம் நல்லாதான் இருக்குது சேர்க்க சரியில்லடா திருமா மாடு மாநாடு நடத்த மாட்டார் மாடு மேய்ப்பவன் பிள்ளையை படிக்க வைப்பேன் ஆமா சொன்ன கட போது பார்த்து உன்னால நான் ரொம்ப சாலமா இருக்கேன் ஏதோ தெரியாம போயிருந்தேன் பார்த்துச்சிரு திருமா மரம் ஏற சொல்ல மாட்டார் மரம் ஏறுபவன் மகளை ஜெயிக்க வைப்பார் ரொம்ப ஹாப்பி அண்ணாச்சி திரள் நிதி திரட்ட மாட்டார் சிறுத்தைகளே பெரும் நிதி என்பார் என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கிருக்கு இமயத்தை யாரால் விலை பேச முடியும் கடல் முழுக்க யாரால் வலை வீச முடியும் திருமா யாருக்கும் அடங்காத சூறாவளி எதற்கும் கலங்காத உழைப்பாளி அமலாக்கத்துறை ரேடு திருமாவிடம் நடக்காது இந்தியாவில் தான் ஆரியர்கள் உருவாக்கினார்கள் புதிய லட்சுமி வரி லட்சுமி நின்றால் வரி நடந்தால் வரி கிடந்தால் வரி குனிந்தால் வரி உட்கார்ந்தால் வரி ஓடினால் வரி கொட்டாவி விட்டால் வரி மூச்சு விட்டால் வரி பேசினால் வரி ஏசினால் வரி செத்தால் வரி உயிரோடு இருந்தாலும் வரி எளியோருக்கான ஒரே நம்பிக்கை வரி அண்ணன் திருமா மட்டும்தான் யாரும் பாக்கல ஆகஸ்ட் பதினேழு சிறுத்தைகளின் சிவராத்திரி ஆனால் இங்கே காவியுடை சாமியாரின் நடனம் இருக்காது காவியுடை சாமியாரின் நடனம் இருக்காது கண்ணாடி பாக்கையில் அங்க முன்னாடி உமோகந்தா இரவு முழுக்க சிந்தனை இருக்கும் தோழர்களே அடங்க மறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி கலியுக கர்ணனே நீங்க நல்லா இருக்கணும் சிறு சிறுத்தைக்கான போர் முரசு மட்டுமா சிறுத்தைக்கான போர் முரசு மட்டுமா நால் வர்ணம் பேசும் நாக்பூர் கூட்டத்தின் கொட்டம் அடக்கும் கண்ணி அல்லவா அது நல்ல குதிரை சோக்கல அடிச்சு நோக்கணும் சபாஷ் சரியான பொண்ணு அப்படி எடுத்து சொல்லிக்க இவனை விடாத இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க